அன்பு நண்பர்களே வணக்கம். உங்களுக்கே தெரியும் SM Farms-ஓட வேலையெல்லாம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. ஸோ குட்டி வாங்குறதுக்காக நாங்கள் கொஞ்சம் சில பண்ணைகள், சில சந்தைகள், கடந்த வாரம் ரெட்டியார்பட்டி சந்தை, இந்த வாரம் மேலப்பாளையம் சந்தை அப்படின்னு கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சோம். ஸோ இந்த வாரம் வெள்ளிக்கிழமையே கூட எட்டயபுரம் சந்தைக்கு போகிறதா பிளான் வச்சுருந்தோம். ஆனால் ஃபார்ச்சுனேட்லி இன்றைக்கி எங்களுக்கு குட்டி அமைஞ்சிருச்சு. விகேபுரம் பழனி அண்ணன் எங்களுக்கு முடிச்சு கொடுத்தாப்புல. ஒரு 35 குட்டி எங்களுக்கு கிடச்சிது.
1,
ஆமாம், 35க்குமே காலையிலேயே நாங்கள் ஒரு 5 மணி 5:30க்கெலாம் போயிட்டோம். அங்கே அவங்களும் வந்திருந்தாங்க.
2, 3,
பெரியசாமி அண்ணன், பழனி அண்ணன் எல்லோரும் வந்திருந்தாங்க.
4,
எங்களோட வேலைகள் சிறப்பாக முடிஞ்சிட்டு ஒரு 35 குட்டி எங்கள்கிட்ட இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது.
5,
இது வந்து என்ஜிஓ காலனி ஃபார்மில் இருக்காது.
6,
இது எல்லாமே எங்களோட அம்பை ஃபார்மில் இருக்கும்.
7,
ஏன்னா அதுதான் பெரிய இடம், பெரிய மேய்ச்சலுக்கும் இருக்குது, பரணும் போட்டிருக்கோம்.
8, 9,
இது எல்லாமே அந்த ஃபார்முக்கு ஏற்றி அனுப்பிச்சி விட்டோம்.
10,
இன்றைக்கி டே சிறப்பாக முடிஞ்சுது. இந்த குட்டிகள் எல்லாமே தீபாவளிக்கு, கிறிஸ்மஸ்க்கு அவைலபிளாக இருக்கும்.
12,
ஸோ வாங்க விருப்பம் உள்ளவங்க எங்களோட மொபைல் கான்டாக்ட் நம்பரில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். திருநெல்வேலி ஃபுல்லாக நம்ம டெலிவரி பண்ணிடலாம். இது ப்ரீடு பார்த்திங்கன்னா எல்லாமே எட்டயபுரம் பொட்டு குட்டிங்க. இது வந்து நம்ம எப்படி பார்த்தாலுமே ஒரு 22 to 25 kilo எடை விழும் உயிர் எடைக்கு.
7, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31, 32, 33, 34, 35. எண்ணிருங்கண்ணே, எண்ணிருங்க, எண்ணிருங்க.
சில விஷயங்கள்ல ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு ஒரு.